Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி சேப்பங்கிழங்கு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். சொதப்பல் இல்லாமல் எப்படி ஒரு சேப்பங்கிழங்கு வறுவல் செய்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். எல்லார் வீட்லேயும் செய்கிற சேப்பங்கிழங்கு வறுவல் தான். என்னைக்காவது ஏதாவது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு நம்ம இதை செய்வோம்னு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு தான் சொதப்பும். அது எப்படி பர்ஃபெக்டாக செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் இந்த சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த சேப்பங்கிழங்கை நல்லா மேலே உள்ள மண்ணெல்லாம் போக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை விசில், ஒன்றரை விசில்னால் என்னென்னு கேட்பீங்க. ஒரு விசில் வந்து ஒரு இன்னொரு விசில் வர்றதுக்கு முன்னாடி டக்குன்னு ஆஃப் பண்ணணும், அவ்வளோதான். அப்படி செஞ்சால் மட்டும்தான் இந்த சேப்பங்கிழங்கு பர்ஃபெக்டாக வறுத்து எடுக்க முடியும். ஏன்னா இது வந்து ரொம்ப குழைவுத்தன்மை அதிகமாக இருக்குது. கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு விசில் கூட விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சொதப்பிடும். அப்போ இது மேலே நல்லா கத்தியை விட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த மாதிரிங்க தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கேன் பாருங்க, பார்க்குறதுக்கு ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். மேலே ஒரு வளவளப்பு தன்மை நிறையா இருக்கும். அதனால இந்த மாதிரி உரித்து வச்சுட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா கனமாக கட் பண்ணிக்கோங்க. நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கனமாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது வந்து வறுத்து எடுக்கும்போது தோசைக்கல்லில் போட்டும் வறுக்கலாம், சட்டியில் போட்டும் வறுக்கலாம். நான் இன்றைக்கி தோசை கடாயில் போட்டு தான் வறுத்து காட்ட போகிறேன். இதை மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இது மாதிரி நறுக்கி நறுக்கும் போதே தெரிஞ்சு போயிடும் இது கொலை கொலைப்பு இல்லை. ஒன்று ஒன்றுலேருந்து ஒன்றரை விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலானா தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், இது காஷ்மீரி சில்லி போட்டு அரைச்சிருக்கேன், அதனால் நல்லா ரெட்டிஷாக இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சமாக, சோள மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், சோள மாவு ஒரு டேபிள் ஸ்பூன். சோள மாவு இல்லைன்னா அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சோள மாவு சேர்த்தா நல்லா அந்த கோட்டிங் நல்லாயிருக்கும். கடலை மாவு ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், டேபிள் சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. போதும், அவ்வளோவுக்கு போதும். ரொம்ப நிறைய தேவைப்படாது, உப்பு அதிகமாக வாங்காது இந்த கிழங்கு. நல்லா போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இது வந்து தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த ம இந்த மசாலா இந்த சோள மாவெல்லாம் போட்டு கிளறி மாவு கன்சிஸ்டன்சியில் அப்படியே உதிரு உதிராக அது மேலே தூவி எடுக்கணும். அப்போ தான் வந்து இந்த வறுவல் வந்து சூப்பராக நம்ம பர்ஃபெக்டாக செஞ்சு எடுக்க முடியும். ஓகேவா? இப்போ வந்து இந்த மாவை ரெடி பண்ணி வச்சுட்டோமா, மசாலா மாவை. இப்போ இந்த அரிஞ்சு வச்சுருக்க சேப்பங்கிழங்க இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம வறுக்கும்போது பர்ஃபெக்டாக ரவுண்டாக வரும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். சேப்பங்கிழங்கு சூப்பராக செய்யலாம். நிறைய பேர் சேப்பங்கிழங்கு வாங்குறதுக்கே பயப்படுவாங்க. ஏன்னா அது கொல கொலன்னு போயிடும், அதை வறுத்து எடுத்தோம்னா அது நல்லா இருக்காது, சரியாக வராதுன்னு. ஆனால் கொல கொலப்பாக போனால் கூட இந்த கொல கிழங்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுவும் சாம்பார் மிளகா கிள்ளி போட்டு சாம்பார் வச்சுட்டு இந்த சேப்பங்கிழங்கை வறுத்து வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கு சாப்பாடு போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நான் பாருங்கள் இப்போ எடுத்து நல்லா அந்த மசாலாலாம் அதில் தண்ணியெல்லாம் சேர்க்கல. ஏன்னா இதிலே ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கிறதுனால அந்த மசாலா வந்து அது மேலே அப்படியே ஒட்டிக்கும், கப்புன்னு ஒட்டிக்கும். இப்போ நான் வந்து தோசைக்கல்லில் போட்டும் வறுக்கலாம், இல்லை கடாயில் போட்டும் வறுக்கலாம். ஈஸியாக வறுத்து எடுத்துடலாம். நமக்கு வந்து இதுக்கு வந்து நல்லா எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அதில் நான் ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஒரு பெரிய பூண்டு பல்லை நசுக்கி தோலோடு நசுக்கி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தாளிப்பு கொடுங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஏன்னா பூண்டு சேர்த்து தாளிக்கிறப்ப நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும் இதுக்கு.
ஒரு நூறு எம்எல் நான் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதில் தான் இந்த கருவேப்பிலையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி வதக்கிடுங்க. அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் பூண்டில் நம்ம ஏற்கனவே மசாலா போட்டு எடுத்து வச்சுருக்க சேப்பங்கிழங்க இதில் போடுங்க. எடுத்து நல்லா உது அப்படியே உதுத்து விட்ட மாதிரி போட்டுட்டு அப்படியே வச்சுருங்க. சட்டியை அந்த கடாயில் வந்து நம்ம வந்து டக்கு டக்குன்னு திருப்பி போட்டு இது பண்ணக்கூடாது. அப்படியே அடிப்பக்கம் நல்லா வந்து சூடு ஏறி அந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் அப்படியே திருப்பி வைக்கணும். ஏன்னா சில கிழங்கெல்லாம் வறுக்கிற முறையே நம்ம போட்டு கரண்டியை போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா வீணாக போயிடும். நம்ம அப்படியே அந்த அடிப்பக்கம் அப்படியே ரோஸ்ட் ஆகும். அப்படி ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அப்படியே கரண்டியால் அப்படியே திருப்பி எடுத்து வச்சோன்னா பாருங்கள், நமக்கு வந்து அப்படியே ரோஸ்ட் ஆகி அப்படியே இருக்குது பாருங்கள். ஏற்கனவே வெந்து போன கிழங்கு தான். மேலே இருக்க அந்த மசாலாவும் அந்த இதுவும் கொஞ்சம் கிறிஸ்பி ஆனால் போகிறோம், அவ்வளோதான். அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு மேலே வரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக நீங்கள் ஒரு சிம்மில் போட்டுட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நல்லா மொறு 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 மொறுன்னு அப்படியே கிறிஸ்பியாக வருங்க. யோசனை பண்ணி பாருங்கள். நல்லா சாம்பார், ரசம் சாதம், சா தயிர் சாதம், இதுக்கெல்லாம் சூப்பரான ஒரு சைடிஷ் ரெசிபிங்க. நம்ம நம்ம உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இதெல்லாம் வறுக்கிறது ஒரு விதம்னா இந்த சேப்பங்கிழங்கை இந்த மாதிரி பக்குவமாக வறுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சைடிஷ் ரெசிபியாக மாறிடும். அதுவும் சாம்பார்லாம் வச்சுட்டு அடி தூள் தான், சாப்பாடு ஒரு தட்டு நிறைய போயிட்டே இருக்கும். அதுவும் இது வந்து இந்த வறுவல் மட்டும் என்னென்னா நான் வந்து சமைக்கும் போதே அதை எடுத்து சாப்பிட்ருவேன். அதாவது வந்து நம்ம கிச்சனில் அது வறுக்கும் போதே டேஸ்ட்டு பார்க்குறேன் டேஸ்ட்டு பார்க்குறேன்னு பாதியை காலி பண்ணிவிடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு சேப்பங்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சுலபமான முறையில். அதே மாதிரி இது எப்படி பர்ஃபெக்டாக செய்கிறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.